ஸ்டெப். இப்போ நம்ம சிக்ஸ்த்து ஸ்டெப் போகிறோம். அது எப்படி போகிறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே கிராஸாக இருக்கிற ஒயரை நம்ம நாட் போடலாம். ஃபஸ்ட்டு இப்போ இந்த நாலு நாட் இருக்குல்லங்க, இந்த இடத்துல ஃபஸ்ட்டு இந்த சைடில் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அதுக்கப்புறமா இந்த சைடில் போடலாம். ஒன்று ஒன்றா போட்டால் தான் வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் பாருங்கள், இந்த நாலு க்ரீன் இருக்குல்ல, நம்ம இப்போ இங்கே ஃபஸ்ட்டு இந்த சைடில் போடலாம், ஒரு சைடில் போடலாம். இந்த கிராஸாக வர நாட்டை நம்ம நாட் போடலாம். போட்டாச்சு. அடுத்தது இப்போ இந்த ரெண்டு கிராஸாக வருது பாருங்கள், அந்த கிராஸ் ரெண்டையும் போடலாம்.